எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறது பூசணிக்காயில் ஒரு அருமையான சாம்பார் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். சாம்பார் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சட்டியில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு புளி மொதல் ஊற வச்சிடலாம். ஒரு எலுமிச்சை அளவு புளி சாம்பாருக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சிருக்கேன். இது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஊற வச்சிருங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வெந்தயம் வந்து ஒரு நாலஞ்சு வெந்தயம் இந்த மாதிரி கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கசப்பா இருக்கும், கொஞ்சம் லைட்டா. இதோட உளுந்து கொஞ்சம் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா பொரிய விடுங்க. இதோட நாலு வரமிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. இந்த வரமிளகாவெல்லாம் கொஞ்சம் வாசனையா இருக்கும். இது இந்த மாதிரி கொஞ்சம் வாசனை வந்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா பூசணிக்காவை வந்து வெட்டி வச்சதை சேர்த்துக்கலாம். பூசணிக்காய் கீத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கீத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் நல்லா. இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு கையால இந்த மாதிரி உப்பு சேர்த்தாதான் எனக்கு சரியா வரும். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறிட்டு இதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப வேண்டாம், பூசணிக்காயிலையும் தண்ணி வரும் வேக வேக. சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் வேக வைங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓபன் பண்ணுங்க. கொஞ்சம் நல்லா வந்து ஒரு அரை வேக்காடு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, சாம்பார் பொடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன்ல இருந்து மூணு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம், உங்க காரத்துக்கு ஏத்த மாதிரி. இந்த சாம்பார் பொடியை சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. ரொம்ப காரமா இருந்தா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கிளறி விட்டுட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறமா சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. காய் வந்து அரை வேக்காடு தான் வேகணும், முழுசா வேகக்கூடாது. இப்போ இதுக்கு நம்ம தாளிச்சு விட்டுக்கலாம். கொஞ்சமா வந்து தோசைக்கல்ல கொஞ்சம் எண்ணெய் ஊத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சுட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமா கடுகு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து முன்னாடியே தாளிச்சிட்டோம், அதனால இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமா வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து கொஞ்சம் வெங்காயமும் தக்காளி கருவேப்பிலை இது எல்லாமே நான் சேர்த்துக்க போறேன். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நறுக்கி வச்சிருக்கிறேன். இது எல்லாமே நம்ம ஒண்ணு ஒண்ணா சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். சாம்பாருக்கு வந்து பாத்தீங்கன்னா வெங்காயம் அதிகமா வதக்க கூடாது. ஒரு மீடியமா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி அதுல ஆட் பண்ணிக்கலாம், கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே போட்டுட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி விடுங்க. கொஞ்சம் லைட்டா மீடியமா ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ ஃப்ரை ஆயிருச்சு. இப்போ அடுப்பை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ பாத்தீங்கன்னா பருப்புல நம்ம வந்து பூசணிக்காய் வந்து இந்த இதுல மசாலா தூள்லாம் சாம்பார் தூள்லாம் போட்டு இது பண்ணிருக்கோம்ல, அதெல்லாம் கலந்து விட்டுறலாம். அதுல அதையும் இதுல போட்டுட்டு வெங்காய தக்காளியை நம்ம வதக்கி விட்டுருக்கதையும் இதுல ஆட் பண்ணிட்டு எல்லாமே வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தலையெல்லாம் கொஞ்சம் நல்லா அதிகமாவே கொஞ்சம் சேர்த்துட்டு அதையும் கலந்து விடுங்க. சாம்பாருக்கு கொத்தமல்லி தழை நல்ல வாசனையா இருக்கும். இப்ப கடைசியா வந்து நம்ம புளி நம்ம ஊற வச்சிருந்தோம்ல, அதை வந்து கரைச்சி இதுல வந்து நம்ம சேர்த்துக்கலாம். புளி தண்ணி கடைசியா சேர்த்துட்டு நம்ம கொதிக்க விட்டுடலாங்க. இப்போ சாம்பார் கொதிக்க வைக்கிறதுக்கு இந்த மாதிரி மூடி போட்டு தான் நீங்க மேல கொதிக்க விடணும். ஏன்னா பூசணிக்காயெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் கொதிக்க கொதிக்க இது வந்து சூட்லயே கரைஞ்சிரும். அதனால ப்ரெஷர் குக்கர்ல உள்ள அந்த மூடியை போட்டு மூடி வச்சிடாதீங்க. ஸோ இந்த சாம்பார் வந்து நீங்க வந்து சாம்பார் சுட வைப்பீங்க அப்படின்னா வந்து காயை தனியா எடுத்து வச்சுட்டு வெறும் சாம்பாரை மட்டும் சுட வச்சு யூஸ் பண்ணிக்கணும். இது நல்லா கொதி வந்துருச்சு, அதனால அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ அவ்வளவுதான், ரொம்ப சூப்பரான பூசணிக்காய் சாம்பார் தயாராயிருச்சுங்க. இது ரொம்ப சுவையா இருக்கும். கண்டிப்பா இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க. சமைச்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னா கீழே சொல்லுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லையும் எனேபிள் பண்ணிக்கோங்க ஆளுங்க. நான் இன்னொரு நாள் இன்னொன்று வீடியோவோட நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.